ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கார்த்திகை தீபம் அதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது கார்த்திகை மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னவென்றால் இந்த திருக்கார்த்திகை இந்த தீபம் தான். இந்த தீபம் என்று சொன்னவுடன் அனைவருக்கும் நினைவு வருவது திருவண்ணாமலை. ஒவ்வொரு ஊருக்கும் ஒன்று ஒன்று பிரசித்தி. அதுபோல் இந்த தீபத்திற்கு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தேவார பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் கூட, மிக சிறப்பான ஒரு ஸ்தலம். அது மட்டுமல்ல, பஞ்சபூதங்களில் அக்னிக்கு உரிய ஒரு ஸ்தலம் இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி. அந்த அளவுக்கு சிறப்பாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளன. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஸ்தலம் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் இந்த தீபம் கார்த்திகை அன்று, கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று ஏற்றப்படுகிறது. அது எதற்காக? அதற்கெல்லாம் புராண கதைகள் நிறைய உள்ளன. அதில் ஒன்று ரெண்டு. அதாவது இந்த தீபம், இந்த கார்த்திகை இந்த தீப திருநாளில் மகா சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்ததாக ஒரு ஐதீகம். சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்தார் அந்த மலை. அதனால தான் அந்த தீபம், அந்த ஜோதியை உருகி மலையாயிட்டு. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு தினம் இந்த திருக்கார்த்திகை அந்த தீப திருநாளுக்கு உண்டு. மேலும் இந்த திருவண்ணாமலையில் நடக்கும் அனைத்து திருவிழாக்கள் பார்த்தோமானால் இந்த கார்த்திகை தீப திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமல்ல, மிக மிக முக்கியமான ஒரு திருவிழா இந்த கார்த்திகை திருவிழா. திருவண்ணாமலை தீப திருவிழா மிக முக்கியமானதாக ஒன்று. இதுபோல் நிறைய கதைகள் உண்டு. அதுபோல் இந்த ஜோதி வடிவத்தில் யார் யார் காட்சி கொடுத்தார் சிவபெருமான்? மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்தார் சிவபெருமான். அந்த அளவுக்கு சிறப்பு. அது மட்டுமல்ல, அன்னை பார்வதி என்ன செய்தார் என்றால் இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து தவம் செய்தார். அவருடைய தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் தன்னுடைய உடம்பில் பாதியை அந்த பார்வதி தேவி கொடுத்தார். பார்வதி தேவி தன்னுடைய உடம்பில் பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம் இந்த திருவண்ணாமலை. மிக மிக சிறப்பான ஒரு ஸ்தலம். இந்த திருக்கார்த்திகைக்கு மட்டும் அவ்வளோ சிறப்பு உண்டு. அது மட்டுமல்ல, அன்றைய தினம் திருக்கார்த்திகை, அந்த தினம் முருகனுக்கு பெருமானுக்கு உரிய நட்சத்திரம் வேறு. அனைத்து முருகப்பெருமான் ஸ்தலங்களிலும் நல்ல விசேஷமாக நடைபெறும். அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடைபெறும். இன்றைய தினம் அந்த கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் கூட விளக்கேற்றி கொண்டாடுவார்கள். வீட்டில் விளக்கேற்றுவது என்பது நம்முடைய வீட்டில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கும், துர்சக்திகளை விரட்டி தெய்வ சக்திகளை அதிகரிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு அந்த தீப வழிபாடு. இதையெல்லாம் அறிந்துதான் நம் முன்னோர்கள் இது போன்ற விழாக்களை எல்லாம் ஏற்படுத்தி உள்ளார்கள்.
எப்போதும் ஏற்ற மாட்டார்கள். இந்த மாதிரி ஒரு விசேஷ நாளில் ஏற்றினால் என்ன பலன் என்று தெரிந்தால் அனைவரும் வீட்டில் விளக்கேற்றி அந்த தெய்வத்தை வழிபடுவார்கள் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு எல்லாம் நம் பெரியவர்கள் செய்து வைத்துள்ளார்கள். ஆக மிகவும் ஒரு சிறப்பான தினம் இந்த திருக்கார்த்திகை. இந்த திருக்கார்த்திகை எப்போது என்றால் டிசம்பர் 3ஆம் தேதி திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம். அந்த டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு, 4 மணிக்குள்ளாவே பரணி தீபம் என்னும் ஒன்று அது கோயிலுக்குள்ளே ஏற்றுவாங்க. 4 மணிக்குள்ளே பரணி தீபம் ஏற்றிடுவாங்க. அதன் பிறகு மாலை 6 மணி அளவில் மலை மேல் மகாதீபம் ஏற்றப்படும். அண்ணாமலைக்கு அரோகரா என்று எல்லா இடங்களிலும் அவர் சிவபெருமானுடைய கோஷங்கள் மூலம் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு உற்சவம் இந்த தீப திருவிழா உற்சவம் ரொம்ப சிறப்பு. இதை கண்டு கழித்தோமானால் நமக்கு அந்த ஜோதியை, அந்த தீபத்தை நாம் தரிசித்தோமானால் அந்த சிவபெருமானையே நாம் தரிசித்தாக ஐதீகம். ஏனெனில் அவர் அந்த ஜோதி சுரூபமாக தான் காட்சியளித்தார். பகவான் ஜோதி சுரூபமானவர். அந்த ஜோதி வடிவத்தில் காட்சியளித்தார். லிங்கோத்பவராகவும் காட்சியளித்தார். சிவபெருமான் கோயிலில் பின்னாடி பார்த்தீங்கன்னா சில இடங்களில் லிங்கோத்பவர் இருக்கும் சந்நிதி. அதுக்கெல்லாம் முக்கிய தினம் நடந்த தினமெல்லாம் இந்த திருக்கார்த்திகை தான். இந்த தீப திருநாள் என்று தான் நடந்தது. மங்களானி பவந்து.